நண்பர்களே வணக்கம். செப்டம்பர் மாதம் முழுக்க பனை விதைகள் நடுவதற்கான ஒரு நல்ல பருவநிலை உள்ள காலம் என்று இயற்கை நமக்கு வகுத்து தந்திருக்கு. 5 கோடி பனைமரங்கள் இருந்த தமிழ்நாட்டில் இப்பொழுது மீதம் இருப்பது 2 கோடி பனைமரங்கள் தான் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. மீதி 3 கோடி பனைமரங்கள் செங்கல் சூளைகளுக்கு இரையாகிவிட்டன. ஆனால் Green Needa போன்ற தன்னார்வ அமைப்புகளோடு சேர்ந்து தமிழக அரசே இழந்து போன இந்த பனைமரங்களை மீட்டுருவாக்கம் செய்கிற முயற்சியில் இம்மாதம் முழுக்க ஒகேனக்கல்லிலிருந்து பூம்புகார் வரையிலும் காவிரி கரையோரங்களில் சுமார் 1 கோடி பனைமரங்களை நட்டு முடிப்பது என்று ஒரு இலக்கை நிர்ணயித்து Green Needa அமைப்பில் ஒருங்கிணைப்பில் பல்வேறு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அதிகாரிகள், மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த மிகப்பெரிய பணியை முன்னெடுக்கிறார்கள். கலைஞர்களும் எழுத்தாளர்களும் ஓவியர்களும் கூட இதில் கைகோர்க்கிறார்கள். இந்த 1 கோடி பனைமரங்களும் காவிரியின் இந்த கரைகளில் மறுபடியும் முளைக்கப் போகின்றன. இந்த பனைமரங்கள் ஒரு இயற்கைக்கும் தமிழ்நாட்டின் பண்பாட்டிற்கும் எவ்வளவு வீரியமான விஷயங்கள் என்பதை நாம் புதிதாக ஒன்றும் சொல்லப்போவதில்லை. மேலும் மேலும் இந்த எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போகப் போகிறது. இந்த செப்டம்பரில் இல்லை, எல்லா செப்டம்பர்களிலும் இன்னும் 1 கோடி 1 கோடி என்று பனைமரங்கள் தமிழ் மண்ணில் மீண்டும் முளைக்கப் போகின்றன. இலங்கையிலும் தமிழ் மண்ணிலும் பனைமரங்கள் என்பது இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற மகா பெரிய விஷயம். இதை கட்டி காக்கின்றதற்காக Green Needa போன்ற அமைப்புகள் எடுக்கிற இந்த முயற்சியில் ஒரு எழுத்தாளனாக நானும் பங்கேற்கிறேன். நன்றி.